சம்பாடு சானலா தும்க செல்வாம் ச்வாகல் हாம் ருவினா ஆஸ் தும்கா பாப்பாத்த சிரித்து தக்கைத்தாம் துக்ரமா சசே பாப்பாத்த அம் கம்புடி அல்கராக்கு போ மோகாச்சே கண்சே பேச்த வாப்பர் அப்சாவுந்தி ஏனான் தாக்னாஸ்தனா அம்சே ஜ ரென் தயார மிோோ விக்னாஷன் பிட்டோ ரெசிபி தயாரி ரெசிப்பி கஷ்ட आता पेंगे हमें हंगसर पियाव आ लस मुरमुरा दौर को हमें एक किलो दुकरा मास चार पिया दोन लसण पांच सौनी मिरसांक एक लहन कुड़को आले, पांच ऊन सो तिखे पाना को पंद्रह सुखी मिरसांक दोनो मेजा कूलर कनपीर एक चाचे कुलर जिरे अर्चे कुलार, अर कुलार मिरी பவங்க தோன குக்கே திசை ஆசாணி எ குல்ல கசகசோ லான குடக்கோ குல்ல சசா மூமூராய் லசி பியாவ சட சி விட பாஜா ஆகட சாபாரி உபசையா பயிலங்கர் பாஜக சட வேளாங்க மஸ்து வேள பாஜர் பைநக கடி படாசா கனபீர கனபீர பொர்மோத்தானா ஜி ஜி பாள ஜத்தான இல்ல பாஜி உபர்த லவங்க அகேசால ஆக்கே சசா லாலா சசா மஸ்தேக்க கோடசான இல்ல வேள பாஜ பேஸ் ஓஃபர் கசகசால கசகச மாரி ஹி ரெசிப்பி டிராய வா தோடி ஜனா தீனி இரு ಈ ಸಕ್ಡ ಭಾಜ ಸಾಬಾರಿಕ್ಸೀ ವಾಟನಾನ ಪಿಯಾವ ರೋಸ್ಟ್ ಪಿಯಾವ್ ಪಿಯಾವಣ ಆಸ ಗಿ ಆಳನ್ನು ಗಂಧ ವಾಟು ಕಡಿಯಾ ಹಾಂ ಕಳ ಬಾಫಾನಾ ಕೂಡ ರೇ ಮಸ ಕೂಡ ಗಂತ್ರೆ ಕ್ತಾ ರೂಚಿಕ ಮೀ శక విడిై సబ్స్క్రై అని ఫలో క ము విడియోస్ తుకా నోటేషన దాఖ పిఠోాలి దుక్రామాసీ రెసిపీ తూకర ఇఫా తి రెసిపీ చే లింక్ డిస్క్రీపషన బాక్సా థైసర పంస మసో మీక్స్ కను దొరులా అతే పన तसेच शिंदाप करून दौरले लसूण आले तरनी निमिरसांक आणि पियाव घालून मिक्स करता हवे हंगासर तरनी निमिरसांक लांब शिंदला आणि पियाव होडले कुडके केलात पियाव लहान कुडके केल्यावर खतखतो येताना इर्ता आणि आमक खाऊक मेळना ज्ञान हावे कुडके होडले केलात तसेच हका आळ्याणचे उदक हरशील அதாமி சம்பாரு வா மாச உக்கடு ஆசார சாம்பார் பாஜக வேள நி சுலாய பஃத் குறினாசஃ மசால யூஸ் காஜ் ஃபோர் டேபல் ஸ்பூன மூரம பியாவச வந்து ரெசிபித்த சங்கல்லு கண்டசர் சிையா